கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Mattheyu 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது நம்ம என்னைக்குமே வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்மை கர்த்தர் சொல்லியிருப்பார். வேதத்தில் அது முழு வேதத்திலுமே யாரெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள்னு யாரெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோமோ எல்லாருமே ஒரு தாழ்மை அவங்கள்ட்ட இருக்கும். அது மோசே, இயேசுவா இருக்கட்டும், சாமுவேலா இருக்கட்டும், தானியேல், எல்லாவற்றிலுமே ஒரு தாழ்மை இருக்கும். அவங்கள கர்த்தர் வல்லமையா உயர்த்தினார். ஆனா சிலவங்களுக்கு ஒரு பெருமை வந்திருக்கும். அந்த பெருமை வரும்போது அவங்க விழுந்து போயிருப்பாங்க. நேபுகாத்நேச்சர் பெரிய ராஜா தான். அது முதல் பெரிய ராஜ்யம் பாபிலோன். பெரிய ராஜ்யம் கட்டும்போது நான் கட்டின மகா பாபிலோன் நான் வரும்போது அவர் கீழே விழுந்துட்டார். இந்த வேளையில வேதம் நம்மளை நம்ம தாழ்த்தணுமா, கர்த்தர் உயர்த்துவாராம். அதான் வேதம் சொல்லுதுன்னா, தன்னை தாழ்த்துகிறவன் தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். நான் இப்படிலாம் செஞ்சது ஆவிக்குரிய காரியமா இருந்தாலும் சரி, பூமிக்கு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு பெருமையாக வருவோம், இந்த பெருமையோட கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். நான் உயர்த்தாதபடி நம்ம தாழ்த்த கர்த்தர் சொல்றார். அப்படி பண்ணும்போது தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இந்த உயர்வை கொடுக்கிறது கர்த்தர். தன்னை தாழ்த்தும் போது கர்த்தர் உயர்வு கர்த்தர் கொடுக்கிறார். என்னைக்குமே உயர்வா தாழ்வு வந்தாலுமே நம்ம இருதயமானது ஒரு தாழ்மையான ஒரு இதுல இருக்கதான் கர்த்தர் விரும்புவார் எல்லாவற்றிலையுமே. நம்ம வந்து ஆனா ஒரு காலங்கள்ல நம்ம வந்து பொருளாதார ரீதியாகவோ ஏதோ ஒரு விஷயம் நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக சில பெருமைகள் நம்ம கூட வந்துடும். அந்த பெருமை வரும்போது அதை அப்பப்போ நம்ம நீக்கிட்டோம்னா உண்மையாக அந்த பூமியில எல்லாவற்றிலுமே தேவன் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். கடைசி வரை நம்ம அந்த ஊழ எந்த ஒரு காரியத்திலும் நிலைச்சு நிற்போம். ஆக்சுவலா கடைசி வரை நிலைச்சிருப்போம். இந்த பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார், உயர்த்தப்படுவார், உயர்த்துவார். அநேக ஜனங்கள் வர்றதுக்கு உங்க தேவராஜ்யத்துக்கு வர்றது உங்களை ஒரு பாத்திரமா பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.